பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பாவாடைக்கு டக் அடிக்கிறது எப்படின்னு. நம்ம பட்டு பாவாடையெல்லாம் தப்போம். சிலவங்க பாவாடையை தச்சுட்டு டக் அடிக்க தெரியாமல் அளவாக வெட்டுவாங்க. ஏன்னா இந்த டக் அடித்தோம் அப்படின்னா திருப்பி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிள்ளைங்க வளர்கிற பிள்ளைங்களா தானே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரித்து விட்டுக்கலாம். அதுக்காக இப்போ டக் அடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் டக் அடிக்கிறதுக்காக வந்து இந்த பாவாடையில் வந்து அடையாளப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு பகுதியில் வந்து இந்த அடையாளம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ரெண்டு சைட்லேயுமே நான் வந்து அடையாளப்படுத்தி வச்சுருக்கேன். ஒரே லெவலுக்கு வந்து நான் அடையாளப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து தைக்கும்போது நம்ம சைடு அடிச்சுட்டும் ரவுண்டிங்காக போடலாம். புதுசாக பழகுற பிள்ளைங்களுக்கு இப்போ வந்து நம்ம வந்து சைடு இணைச்சிட்டு ஒரு பாவாடை வந்து சைடு இணைச்சிட்டும் வந்து நம்ம வந்து டக் அடிக்கலாம். அது வந்து எல்லாருக்கும் அடிக்க முடியாது. புதுசாக பழகுற பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே டக் அடிச்சுட்டு சைடு இணைச்சிக்கிருவோம். அதனால் புதுசாக பழகுறவங்க ஈஸியான மெத்தடில் எப்படி பழகணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த அடிச்சு காட்டுறேன். இப்போ பார்த்துக்கோங்க, நான் 4 இன்ச்சு எடுத்திருக்கேன். 8 இன்ச்சு இந்த பாவாடையில் கம்மி பண்ண வேண்டியது இருக்குது. அதனால 4 இன்ச்சு நான் அகலம் எடுத்திருக்கேன். இந்த 4 இன்ச்சு அகலம் நம்ம வந்து இதே அளவு 2 வரைக்கும் நம்ம அடிக்கணும். கவனிச்சுக்கோங்க. இப்படி நம்ம தைக்கும்போது எப்பவுமே ஒன்று போலே வச்சுக்கோங்க. அந்த அளவு வந்து நமக்கு எப்பவுமே ஒன்று போல் தெரியணும். அளவுகள் வந்து இழுத்துக்கிட்டு வரக்கூடாது, லூஸ் விட்டு தைச்சிக்கிட்டே வரணும். எந்த அளவில் நம்ம தைக்கணுங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான் திருகாமல் நமக்கு வந்து வரும். ஃபுல்லாக அப்படியே வச்சு நம்ம மெதுவாக அந்த மாதிரி ஒரே மாதிரி நம்ம அடியில் உள்ள துணியும் ஒன்று போல் எடுத்து விட்டே தைச்சிக்கிட்டு வரணும். இல்லைன்னா சுருண்டுக்குரும். எப்பயுமே உங்களுக்கு டக் அடிக்கும்போது உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் எப்பயுமே ஓடுதையலில் பழகுங்க. ஃபஸ்ட்டு ஓடுதையல் போட்டு நீங்கள் அடித்து பாருங்கள். ஏன்னா பாவாடையை அடிச்சுட்டு பிரிக்கும் போது கிழிஞ்சிடக்கூடாது, அது வந்து ரொம்ப முக்கியம். அதனால ஓடுதையலில் போட்டுட்டு சரியாக இருந்தால் திருப்பி நீங்கள் வந்து பொடித்தையல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தெளிவாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம வந்து அடித்து எடுத்துக்கிடணும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று போல் கிராஸாக இல்லாமல் நம்ம தெளிவாக தைச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து டக்கு அடித்து முடிச்சாச்சு. பாருங்கள், இதே மாதிரி அந்த எண்டு வரைக்கும் நம்ம நீட்டாக அடித்தாச்சு. இப்போ சைடு இணைச்சோம்னா பாவாடை ஃபில்ஃபில் ஆயிரும். Okay, thank you.